தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 40, இறை திருவசனம் 29. அவர் சோர்வுற்றவருக்கு வலிமை அளிக்கின்றார், வலிமை இழந்தவரிடம் ஊக்கம் பெருகச் செய்கின்றார். எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே, இந்நாள் வரை என் வாழ்விலே நீர் செய்த நன்மைக்கே ஆகா எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். வானாதி வானங்கள் யாவும் அதன் கீழுள்ள ஆகாயமும், வானாதி வானங்கள் யாவும் அதில் கீழுள்ள ஆகாயமும், பூமியில் காண்கின்ற யாவும் தேவா உமை போற்றுமே. ஆகா எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே, இந்நாள் வரை என் வாழ்விலே நீர் செய்த நன்மைக்கே ஆகா எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். தேவா என்றென்றும் நான் பாடுவேன். வல்லவரே, நல்லவரே, கிருபையுள்ளவரே, அன்பிற்குரியவரே, ஆராதனைக்குரியவரே, புகழ்ச்சிக்குரியவரே, உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே இறைவா, உமது நலன்களால் எம்மை நிரப்பினீர், இந்த நாள் முழுவதும் வழிநடத்தினீர், ஆசிர்வதித்தீர், நன்றி கூறுகின்றோம். எம் இளமையை புதுப்பித்தீர், நன்றி கூறுகின்றோம். உமது செயல்கள் நீதியுள்ளவையாய் இருந்தது, நன்றி செலுத்துகின்றோம். எமக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டினீர், நன்றி செலுத்துகின்றோம். இரக்கமும் அருளும் கொண்ட எம் அன்பனே, உம்மை வாழ்த்துகின்றோம். நீடிய பொறுமையும் பேரன்பும் கொண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் வாழ்விலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் உள்ளங்கைகளிலே பொதிந்து வைத்துள்ள தெய்வமே, உம்மை வாழ்த்தி வணங்குகிறோம். எம் குற்றங்களை மன்னிக்கின்றீர், நன்றி செலுத்துகின்றோம். எம் நோய்களையெல்லாம் குணமாக்குகின்றீர், நன்றி செலுத்துகின்றோம். என் உயிரை படுகுழியினின்று மீட்கின்றீர், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது பேரன்பை இரக்கத்தை எங்களுக்கு மணிமுடியாக சூட்டியது மட்டுமல்லாது நாங்கள் உமது பேரின்பத்தையும் இரக்கத்தையும் பெற்ற மகனாக மகளாக வாழ எம் அன்றாட வாழ்க்கை சூழலிலே எமக்கு அறிவை கொடுத்து ஞானத்தை கொடுத்து வழிநடத்தி வருகிறீர், நன்றி ஆண்டவர. உம் வசனத்தை எமக்கு உணவாக கொடுக்கிறீர், நன்றி ஆண்டவர. உமது திருவுளத்தை நாடி தேடி வருகிற உம் பிள்ளைகளாகி எம்மை ஆசிர்வதித்து ஒரு நாளும் வெட்கத்திற்கு போகாதபடி தலை நிமிரச் செய்து கொண்டு வருகிறீர், நன்றி ஆண்டவர. அப்பா தந்தையே இறைவா, அந்த நாள் முழுவதும் நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி ஆண்டவர. உமது காருண்யத்தால் எம்மை வைத்து காத்தீரே ராஜா, உமக்கு நன்றி ஆண்டவர. உம்மை நோக்கி பார்க்கின்ற உள்ளத்தை எண்ணத்தை இந்த நேரத்திலே கொடுத்தமைக்காக நன்றி ஆண்டவர. எளியோராகி எம்மை கண்ணோக்கி பார்த்தீரே ராஜா, உமக்கு நன்றி. எம் மீது வைத்த கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவர. இருள் எம்மை சூழ்ந்திட்ட நேரத்துல, வழி ஒன்றும் அறியாமல் தவித்த வேளையில, அப்பா என்று உம்மை நோக்கி அழுத வேளையில, உம் இடக்கரத்தால் எம்மை பற்றி பிடித்து வலக்கரத்தால் எம்மை அரவணைத்து கொண்டீரே ராஜா, நன்றி ஆண்டவரை. தடுமாறும் போது தாங்கி பிடித்தீரே ராஜா, உமக்கு நன்றி. தவித்து நின்ற போதில உதவி செய்தீரே ராஜா, உமக்கு நன்றி. கூப்பிட்ட போது பதில் தந்தீரே ராஜா, உமக்கு நன்றி. குறைவிட்ட போது அனைத்தையும் நிறைவாக்கினீரே ராஜா, உமக்கு நன்றி. சோர்ந்து போன நேரத்துல பலத்தை கொடுத்தீரே ராஜா, உமக்கு நன்றி. பலவீன நேரத்துல சுகத்தை கொடுத்தீரே ராஜா, உமக்கு நன்றி. காண்கின்ற தெய்வமாய் இருந்து எம்மை காத்து கொண்டு பார்த்து கொண்டு எம் மீது பரிவிரக்கம் கொண்டு வருகிறீரே ராஜா, உமக்கு நன்றி. அப்பா நல்லவரே, உம்மை துதிக்க, உம்மை போற்ற, புகழ, நீர் செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் அறிக்கையிட இந்த நேரத்தில் எம்மை உம்மோடு இணைய வைத்ததற்காக நன்றி, நன்றி, நன்றி ராஜா. வாழ்வு தந்தவர் நீர் தகப்பன, வாழ வைத்து கொண்டிருப்பவர் நீர் தகப்பன, கரம் பிடித்தவர் நீர் தகப்பன, கைவிடாத வாக்கு மாறாத வல்லமையுள்ள உண்மையுள்ள தெய்வம் நீர், நீர் என்று கூறி உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகிறோம் தகப்பன. உமோடு என்னாலும் உறவாட அருள் செய்து கொண்டு இருப்பவரை, உமது வார்த்தையை கேட்க, உமது வார்த்தையின்படி நடக்க எம்மை தூண்டி கொண்டு இருப்பவரை நன்றி ஆண்டவரை. உமது பாதத்தில் நாளும் காத்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், உமது எங்களது கண்ணீர்களையெல்லாம் உம் தோள் பையில சுமந்து வைத்திருக்கிற பாக்கியத்தையும் நாங்கள் கண்ணார காண்கிறோமே. அத்தகைய கிருபையை கொடுத்தீரே ராஜா, உமக்கு நன்றி அப்பா. கழுகை போல உம் சிறகில் வைத்து எம்மை தாங்கி வந்தீர் ராஜா. வழிகளிலே தடுமாறி விழாமல் காருண்ய கரத்தால் எம்மை உயர்த்தினீர் தகப்பனே, நன்றி ஆண்டவரை. கடந்து வந்த இந்த நாள் முழுவதும் நினைத்து பார்த்து உமக்கு நன்றி பெருக்கோடு இந்த நேரத்தில் ஒன்று கூடியிருக்கிறோம். உம் பிள்ளைகளாக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனை. இந்த இரவை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனை. உமது அருள் நலமும் பேரன்பும் இந்த நாள் முழுவதும் புடை சூழ்ந்திருந்தது போல இந்த இரவு கன பொழுதிலும் எங்களோடு இருக்க, எம் அண்டை வீட்டாரோடு இருக்க, இந்த அகிலத்தோடு இருக்க கிருபை செய்வீர், வழி நடத்துவீர் என்று நம்புகிறோம் தகப்பனை. எங்களிடம் தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்ட எல்லா பிள்ளைகளையும் உம் திவ்ய நாமத்தின் கீழ் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். அனைவருக்கும் இந்த இரவு அருளையும் ஆசிரியம் இரக்கத்தை அள்ளித் தருகின்ற இரவாக அமைய நீர் அருள் புரிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.